ஸோ அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு இன்டகிரேட் farming மாதிரி தான் ஃபஸ்ட்டு பண்ணான்.
அப்படியே போடு.
ஸோ இப்போ வந்து பண்ணல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 5 அடுக்கு விவசாயம் சொல்லுவாங்க இல்லையா, 5 லேயர்ஸ் farming. ஸோ தென்னை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் டிம்பர் மரம், அதுக்கு நடுவில் இந்த மாதிரி வாழை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே இந்த மாதிரி வந்துட்டு பயிர் வகைகள் வைக்கிறது அந்த மாதிரி. ஸோ அதுக்கு தான் இப்போ பண்ணிகிட்ருக்கான். ஸோ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாட்டு தீவன புல் இருக்குது. அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 பால் மாடும் ஒரு 6 கன்றுக்குட்டி இருந்தது. ஸோ இப்போ வந்து கம்மி பண்ணிட்டேன். அப்போ வந்து நான் வீடியோ எடுக்கல. ஸோ நிறைய தடவை வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தேன் எடுக்க போகும்போது, மீன் பிடிக்க போகும்போதெல்லாம் அண்ணன் வந்து இருப்பான். ஸோ அவனோட ஃபார்ம் லேண்ட் தான் இது. ஸோ ஒரு 2-3 வருஷமாக இவன் வந்து இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படின்னா, ஸோ அதாவது எப்படி சொல்கிறது, தற்சார்பு இருக்கிறத வச்சு நம்ம எப்படி இதில் வந்து நமக்கு தேவையான காய்கறிகள் இதெல்லாமே எப்படி உற்பத்தி பண்ணலாம் அப்படிங்கிறத வச்சு பண்ணிகிட்ருக்கான். ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக இதை வந்து நம்ம வீடியோ வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ கீழே அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா இருக்குது, பலா இருக்குது, அப்புறம் சீத்தாப்பழம் இருக்குது, வாழையிலேயே 5 வகையான வாழை வந்து இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கலந்து வச்சுருக்கான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்ச்சிங் ஷீட் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண போகிறான். ஏன்னா இந்த
பிளாக் அடியில் தானே வரணும், பிளாக் தானே அடியில் வரணும்.
ஆமாம் பிளாக் தாடியில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோரப்புல் வந்து எப்பயுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் மல்ச்சிங் ஷீட் போட்டு போடலான்னு சொல்லி போட்டுட்ருக்கான். கரைக்கு மட்டும் போடுறியா இல்லை?
கரை உள்ள எல்லாமே கரைக்கு போட்டுவிட்டு
ஆ ஆ இதில் ஓட்டை பண்ணி நெட்டு விட்றியா? அப்புறம் எப்படி அரும்பு இறங்குறது? எப்படி இறங்கும்?
அரும்பு இறங்க தேவையில்லை. எனக்கு அந்த பொருள் இதில் கிழங்கு வந்தால் போதும்,
அரும்பு இறங்குனதால முடிஞ்சு நிறைய கிழங்கு வரும்.
நிறையவே வேணாம்டா.
வேண்டாம். ஆ
எனக்கு இந்த புல்லு பிடுங்குற வேலை இல்லாமல் இருந்தால் போதும்டா.
அதுதான் அண்ணாப்பா.
காட்டை பார்த்தாலும் இங்கே தண்ணி விட்டோம்னா கந்தர கந்தரையாக கட்டி கட்டி அது அந்த மாதிரி வந்துடும்.
ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா நெடுற அந்த அந்த அரும்பில் மட்டும் அந்த அந்த செடியில் மட்டும் கிழங்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா சக்கரவள்ளி கிழங்கு பொறுத்தவரையிலும் எந்த அளவுக்கு படரும்போது அந்த படரும்போது அதில் வேறு இறங்கி அதுலேயுமே கிழங்கு வைக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் வந்து ஈல்டு கிடைக்கும். அண்ணா அது வேண்டாம், வந்து களைச்செடி வந்து அதிகமாக வருது, அதுக்கு வேலை செய்கிறதுக்கு அந்த ஊன்றதில் வந்து கிழங்கு வந்தாலே போதும்னு சொல்லி இவன் வந்து பிளான் பண்ணியிருக்கான். ஸோ பார்ப்போம் எப்படி ஈல்டு வருது அப்படின்ட்டு நம்ம லேட்டராக தான் பார்க்க முடியும். இது எத்தனை மாதம் ஆகும் வரத்துக்கு? 3 மாதம் ஆகுமா? 4 மாதம் ஆகுமாமா? ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மல்ச்சிங் ஷீட்டை வந்து இந்த கரை மேலே போட்டு இந்த மாதிரி மண் அணைச்சி விட்டோம்னா நமக்கு புல் வந்து வராது. ஸோ ஒர்க்கும் கம்மி, நமக்கு ஆள் தேவையில்லை. அங்கே படுத்திருக்கான் பாருங்க, அவன் பேர் வேட்டையன். இங்கே இருக்கான் பாருங்க, அவன் பேர் சேட்டையன். பந்து தூக்கிட்டு வந்துட்டான் பார்த்தீங்களா அங்கேருந்து. இவன் சேட்டையன், அவன் வேட்டையன். இந்த உடும்பு பிடிக்கிறது, பக்கத்து வீட்டு கோழி பிடிக்கிறதுலாம் அவன் வேலை செய்வான். இவன் வந்து ஏதாவது நம்ம விளையாண்டுட்டு இருந்தோம்னா அதை பிடிங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி சேட்டை செய்யணும் மட்டும்தான்.
நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 25% வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டான். மல்ச்சிங் ஷீட்டெல்லாம் போட்டு ஸோ கம்ப்ளீட் பண்ணிட்டான். ஸோ இதில் எப்படி அதை வந்து இது பண்ண போகிறேன்னா, சென்டரில் வந்து இந்த வாய்க்கால் போகுது இல்லையா, இந்த கரை இருக்கு இல்லையா, அந்த கரையில் வந்து ஹோல்ஸை போட்டு அதில் வந்து அந்த செடியை நட்டு ஸோ க்ரோ பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி நமக்கு. இதில் வந்து களைகள் வந்து அதிகம் வரவே வராது. அதே மாதிரி ஈஸியாக வந்து வாட்டர் வந்து அதே மாதிரி வாட்டர் வந்து அதிகம் எவாப்ரேட் ஆகாது. நமக்கு வந்து தண்ணி வந்து அதிகம் விட தேவையில்லை. ஸோ இது வந்து ரொம்ப பெனிஃபிட் இந்த மல்ச்சிங் ஷீட் போடுறதுனால. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியுங்கிறத ஒரு ட்ரையல் அண்ட் எரர் தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அண்ணா வந்து பார்த்திங்கன்னா அந்த மல்ச்சிங் ஷீட்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து செடி வந்து நாற்று விட்டு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கான். ஸோ இங்கே வந்து பிடிங்கிட்டு போய் அங்கே நடலான்னு சொல்லியிருக்கான். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய கொடி, இது மாதிரி கொஞ்சம் இருந்தாலும் போதும், அதை கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொரு அந்த ஸ்டெம்ஸில் வந்து ரூட் இருக்கிற இடத்த பார்த்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சாலே நமக்கு வந்து வந்து அதிகமாக உற்பத்தி ஆயிரும். ஸோ இது வந்து நம்ம நாற்று வந்து எங்கேயும் போய் வாங்கணுன்ற தேவையே கிடையாது. இது ஒரு 20 நாள் இருக்குமா நாற்று விட்டு?
ஒரு மாதமே இருக்கும்.
ஒரு மாதமே இருக்குமா? ஸோ ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிடச்சிச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 இதுதான் நெட்டான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ உற்பத்தி ஆயிடுச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா மல்ச்சிங் ஷீட்டை வந்து விரிச்சு விட்டாச்சு. அதுக்கு மேலே வந்து காற்று அடித்தாலும் அது தூக்காத மாதிரி மண்ணும் போட்டாச்சு. ஸோ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் இந்த ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டான். அடுத்தது வந்து அந்த கொடிகளை எடுத்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி இது சென்டரில் வந்து ஹோல்ஸை போட்டு அதை வந்து நடவு பண்ண போகிறோம்.
இல்லை இப்படியே ஓரத்தில் வேண்டியதான், அவ்வளோதான்.
ஓரத்தில் சொருவியா? ஏன் மனோஜ் நடுவில் இது பண்ணி சொருவி இல்லையா?
தண்ணி போகாதுங்களா? இங்கே பாயிற தண்ணி இதோட இது வரைக்கும் தான் போகும், அதுக்கு மேலே நடுவுலாம் போகாது.
ஓ, கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே நட்டாச்சு. ஸோ இன்னும் வந்து ஒரு 10% தான் இருக்குது. இந்த ஒரு 4 காலுக்கு தான் நடணும். ஸோ அதுக்கு வந்து செடி இல்லை, எங்கள் தாத்தா வீட்டில் போய் பிடிங்கிட்டு அந்த அப்புறம் தான் நடணும். இந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 காலுக்கு வந்து கம்ப்ளீட்டாக நட்டாச்சு. அண்ணன் வந்து மம்டி எடுத்துகிட்டு எங்கே கிளம்பிட்டான்னா, ஸோ லாஸ்ட் டைம் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து பயிர் பண்ணியிருந்தான். ஸோ அது வந்துட்டு ஒரு அமோகமான விளைச்சல். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 300 கிலோ எடுத்திருப்பியா?
300 கிலோ பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது இங்கேருந்து இதோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வரலும் தான் வந்து போட்டிருக்கான். இது வந்து பெரிய காலாக இது வந்து அகலமாக பிடிச்சி போட்டது. ஸோ இது கிட்டத்தட்ட இது வரைக்குமே வந்துட்டு ஒரு 300 கிலோ வரலும் எடுத்துட்டான். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4 அங்கே ஒரு 1 2 3 இன்னும் 6 கால் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா இந்த மல்ச்சிங் ஷீட் போட்டதுனால அதனுடைய வேர் வந்து இறங்க முடியல. பட் அதை வந்து எந்த அளவுக்கு அந்த செடி ஊன்னானோ அதிலிருந்து வந்து நம்ம கிழங்கு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை கிலோ, ஒரு கிலோ கிலோ, அரை கிலோ, முக்கால் கிலோ, கால் கிலோ அளவுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு காயில் முத்தி போச்சு. ஸோ அதை வந்து இப்போ வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது நெக்ஸ்ட்டு அடுத்த கால் அதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எவ்வளோ பெரிய கிழங்கு வந்துட்டு முட்டிட்டு நிற்கிது. ஸோ பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், இந்த கிழங்கு அப்படியே ரோஸ் கலரில் இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கிழங்கு. நான் ஆக்சுவலாக இதை பறிக்கவில்லை இல்லை, இப்போ தோண்டி காமிக்கிறேன் பாருங்கள். எத்தா பெரிய சொரப்பரோட ஏட்டம். இது உடைக்காமல் எடுக்கணும் எப்படியாவது. இதுக்கு பக்கத்தில் அடேங்கப்பா அடேங்கப்பா, ஆக்சுவல்
ஒரே செடியில் வந்துருக்குது.
அதான் ஒரே செடியில் பாரு. இங்கே பாருங்க கிழங்கு எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, அது உடைக்காமல் எடுக்கணும். மனோஜ் இது தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கு.
உடையாத உடையாத சின்னதாக தான் இருக்கும். பெருசாக பெரிய கிழங்குலாம் சின்னதாக இருக்கும்.
வருதா பாருங்க சொரப்புற இந்த கிழங்கு பாருங்க, எத்தா சோடு சக்கரவள்ளி கிழங்குன்ட்டு.
நீட்டாக.
ஸோ அண்ணனோட ஃபார்மில் வந்து இத்தத்தை பெரிய கிழங்கு விளைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு இது இருக்கு இல்லையா, இந்த கால் இது வந்து பெரிய காலம் நல்லா பொத பொத பொதன்னு போட்டு விட்டான். ஸோ அதுதான் இதுக்கு ரீசன் வந்து இவ்வளோ பெரிய கிழங்கு வந்து ஊறி வந்ததுக்கு. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து சீசனு இது வந்து இந்த அது என்னது சிவராத்திரியா, சிவராத்திரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீசன் நல்ல ரேட்டுக்கு போயிட்டுருக்கு.
ம்
அண்ணன் வந்து கிலோ 70 ரூபாலாம் கொடுத்துட்ருக்கான். போனால் தண்ணி உள்ள நேரமாக மரத்துக்கு போய் தேன் கூட பார்த்துட்டு
ம் எங்கே?
இங்கே பாருங்க, இன்னொரு கிழங்கு பாருங்க, எத்த சோடு. ஃபோனில் ஆக்சுவலாக எனக்கே சின்னதாக தான் தெரியுது வீடியோ எடுத்து பார்க்கும்போது. ஆனால் நேரில் ஒவ்வொரு கிழங்கும் எவ்வளோ பெருசு. இங்கே ஒன்று இருக்கு பாருங்க, முட்டிக்கிட்டு வருது பாருங்க. அப்படியே கையால் இந்த கிழங்கு பாருங்க, எத்தா தண்டி பாருங்க. என்னோட உள்ளங்கையில் வச்சு நான் காமிக்கிறேன் எவ்வளோ பெரிய கிழங்கு. இவ்வளோ பெரிய சக்கரவள்ளி கிழங்குலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை அப்படியே ஃபோட்டோ எடுத்து முடிஞ்சால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து share பண்ணுங்கள். ஒவ்வொரு கிழங்கு இந்த சைஸ் தான் பாருங்கள். எடுத்து போகிற கிழங்கு ஒவ்வொன்றும் இந்த சைஸ் தான். கருணக்கிழங்கு சைஸில் இருக்குது. வந்து இது என்ன மெத்தடில் போட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம களையே வெட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மல்ச்சிங் ஷீட் போட்டது. அதனால தான் வந்து அந்த பெட்டில் மட்டும் கிழங்கு ஊறி இருக்குது, மற்றபடிக்கு எங்கேயும் வேறு இறங்காதனால கிழங்கு ஊறல. ஆனால் இதுவே வந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய கிழங்குலாம் இருக்குது. ஒரு கிழங்கு வேவிச்சு நீங்கள் சாப்பிட்டாலே ஒருத்தருக்கு வயிறு நம்பிடும், அந்தளவுக்கு பெரிய கிழங்கா இருக்குது. ஸோ இதுவும் நல்ல மெத்தட் தான், மல்ச்சிங் ஷீட் போட்டு போடுறது. உங்களுக்கு கிழங்கு இந்த மாதிரி பெரிய பெரிய கிழங்கா வரும். எல்லாருமே வாங்கிக்கிறாங்க, என்ன கிழங்கு இப்படி இருக்குது அப்படின்லாம் வந்து யாரும் இது சொல்கிறதில்ல. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புது கிழங்கா இருக்கிறது கொஞ்சம் மண்ணை சாப்பிட்ற மாதிரி, அதுக்குன்னு மண்ணை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடாது, கொஞ்சம் மண் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், எந்த ஒரு டேஸ்ட்டுமே இல்லாமல் இருக்கும். பட்டு ஒரு 5 நாள் வந்து ஒரு ரூம் டெம்பரேச்சரில் வந்து காய போட்டு எடுத்து வச்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வருது.
ஸோ வீட்டுக்கிட்ட கொஞ்சம் இந்த மாதிரி ஏதாவது நிலம் வந்து காலியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விவசாயிகள் வந்து ட்ரை பண்ணலாம். சத்தான கிழங்கு வந்து இந்த மாதிரி. ஆக்சுவலாக இது எதுக்கோ நான் பார்த்தேன். அதாவது ஒரு ஹியூமன் பீயிங் வந்து ரொம்ப நாள் ஆரோக்கியமாக உயிர் வாழணும்னா இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்குலாம் சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஞாபகம் இருக்குது. கண்ணா பின்னான்னு வளர்ந்த சக்கரவள்ளி கிழங்கு. அப்படி நேராக சைஸாக வந்திருந்தா பரவாயில்ல, எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு இந்த மொன்னப்பா மட்டும் வளைஞ்சு நெளிஞ்சு கிடக்குது. இல்லை மற்றதெல்லாம் இந்த சந்தையில் சின்ன சின்னதாக கொடுக்குறாங்களா, அதெல்லாம் ஓரளவுக்கு நேராக இருக்குதுல்ல, இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சா அவ்வளோ வளர்ந்துருக்கு. இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா இதே கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோக்கு இருக்குமா?
7-8 கிலோ.
7-8 கிலோ வரும். ஸோ இன்னும் இருக்குது, அதை போய் மறுபடியும் பக்கெட்டில் எடுத்துகிட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 1.5 பெட்டில் எடுத்தது மட்டும் பார்த்தீங்கன்னா 15 கிலோக்கு மேலே வந்திருக்கு. பெரிய பெரிய கிழங்கு தான், என்னால் தூக்கிட்டே போக முடியல, அந்தளவுக்கு வெயிட் ஆயிடுச்சு. ஓகே, டுடே ஹார்வெஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.